Jai Sairam. Welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் தைப்பூசத்தில் முருகப்பெருமானுக்கு இந்த விரதம் வந்து நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் வந்து இருந்துட்டு வ வந்துட்டுருக்கோம். இப்போ வந்து எல்லாருனாலையும் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாது இல்லையா? அதனால் இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் வந்து எப்படி இருக்கலாம், எப்போ ஆரம்பிக்கலாம், அப்புறம் தைப்பூசத்தை அன்னைக்கு இருக்கக்கூடியவங்க எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழு பதிவையும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும், பயனுள்ள பதிவாக இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று தைப்பூசம். அந்த தைப்பூசம் நாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாட்டுக்குரிய நாள்னே சொல்லலாம். தை மாதத்தில் பூஷ நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைஞ்சு வரும் அந்த நாளில் தைப்பூச விழா கொண்டாடப்படுறது வழக்கமாக வச்சுருக்கோம். எல்லா முருகர் கோயில்லையும் தைப்பூச விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுறது வழக்கம். இருந்தாலுமே இது வந்து பழனி திருத்தலத்திற்குரிய முக்கிய விழான்னே சொல்லலாம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வேண்டுதல்களில் ஒன்றான காவடி எடுக்கும் பழக்கம் வந்து தோன்றிய காலம் வந்து பார்த்திங்கன்னா அது பழனியில தான். காவடி எடுக்கும் முறை தோன்றிய நாளான தை மாத பௌர்ணமியில விழா எடுத்து கொண்டாடுறது தான் தைப்பூச திருநாள். இந்த தைப்பூசத்துல முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தை மாதம் பிறந்துருச்சு. இனி முருக பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிஞ்சு தைப்பூச விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆண்டு தை மாதம் இறுதியில, அதாவது பிப்ரவரி பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் தைப்பூசம் வருது. தைப்பூசத்திற்கு முன்னாடி நாற்பத்தெட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்கு. முருகப்பெருமானுக்கு இருக்கப்படும் மிக முக்கியமான விரதம், அதாவது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய விரதம் அப்படின்னா இந்த விரதம் தான். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் முருகனை மனதார வேண்டி விரதம் இருந்து காலை மாலை ரெண்டு வேளையும் கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் இது எல்லாத்தையும் பாராயணம் பண்ணி பக்தி சிரத்தையோட வழிபட்டு வந்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாரு அப்படிங்கிறது நம்பிக்கை. நினைச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். உங்களோட எந்த பிரார்த்தனையா இருந்தாலும் நிச்சயமா இந்த வழிபாடுல உங்களுக்கு அந்த பிரார்த்தனை நிறைவேறும். இப்போ இந்த இந்த ஆண்டு நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து தைப்பூச விரதம் இருக்கிறவங்க டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியே துவங்கி இருப்பாங்க. விரதம் கடைபிடிச்சு இப்பயும் அந்த விரதத்தை கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனா நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து விரதம் இருந்து எல்லாருனாலையும் இருக்கிறது விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது முடியாத காரியம் இல்லையா? அப்போ நாற்பத்தெட்டு நாட்கள் முருகருக்கு தைப்பூச விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம்? இப்போது தை மாதம் பிறந்து விட்டது.
இனி வந்து எப்போது தைப்பூச விரதத்தை நாம் ஆரம்பிக்கலாம், எப்படி தைப்பூச விரதத்தை இருந்தால் முருகப்பெருமானின் அருளையும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபட்ட பலனையும் நாம் எப்படி பெற முடியும், முருகனின் அருளால வேண்டுதல்கள் நிறைவேற வேறு எந்த முறையில விரதம் இருக்கலாம் அப்படின்றத பத்தி அந்த முழு விபரத்தையும் நாம இந்த பதிவுல பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவங்க என்ன பண்றீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி ஆரம்பிங்க. இருபத்தி ஓரு நாட்கள் வந்து விரதம் வந்து நாம இருக்கலாம். ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி துவங்கி பிப்ரவரி பதினொன்னாம் தேதி வரைக்கும் இந்த இருபத்தி ஓரு நாட்கள் தைப்பூச விரதத்தை இருக்கலாம். மாலை அணிந்தோ இல்லை மாலை அணியாமலோ இந்த விரதத்தை நீங்க கண்டிப்பா கடைபிடிச்சிட்டு வரலாம். இருபத்தி ஒரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கிறவங்க ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில எழுந்து குளிச்சுட்டு அருகில் இருக்கும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கு போய் ஒரே ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சு முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய வேண்டுதலை சொல்லி ஆத்மார்த்தமாக அது நிறைவேறணும், விரதத்தை நல்லபடியா நிறைவு செய்யறதுக்கு அருள் புரி அருள் புரியணும் முருகா அப்படின்னு கேட்டுட்டு நீங்க இந்த விரதத்தை ஆரம்பிங்க. இந்த விரதத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயக பெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார வேண்டின்ட்டு அதுக்கப்புறமா முருகப்பெருமான் கிட்ட இந்த வழிபாடை வச்சு நீங்க உங்க விரதத்தை ஆரம்பிக்கலாம். கந்த சஷ்டி கவசம் பாடலை தினமும் பாராயணம் செய்யுங்க. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே முருகப்பெருமானோட படமோ இல்லை விக்கிரகமோ வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த படத்துக்கு விக்கிரகத்துக்கு முன்னாடி விளக்கேத்தி வச்சு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி முறையிட்டு இந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம். விக்கிரகம் இருக்கு அப்படின்னா ஒரு ஒரு பால் அபிஷேகமாவது பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு அபிஷேகம்னு பண்ணுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. அப்புறம் செவ்வரளி பூக்களால் முருக படத்துக்கு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். தினமும் காலையிலையும் மாலையிலையும் கந்த சஷ்டி கவசம் பாடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து விரதம் இருந்து இதை செய்யுங்க. அப்புறம் செவ்வாய்க்கிழமை சஷ்டி, கிருத்திகை இந்த நாட்களில் மூன்று முறை கந்த சஷ்டி கவசம் பாடி நீங்கள் வந்து அந்த விரதத்தை இருக்கலாம். இந்த விரதத்துக்கு உபவாசமாக விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எளிமையான உணவுகளை எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். முருகனின் மந்திரங்களை சொல்லி முருகர் நினைவிலேயே நீங்க இருக்கணும். முருகப்பெருமானோட சிந்தனையிலேயே நாம இருக்கணும். இருபத்தி ஒரு நாட்கள் தைப்பூசம் விரதம் இருக்க முடியாதவங்க தைப்பூச தினமான பிப்ரவரி பதினொன்னாம் தேதி அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க வந்து உபவாசமாக விரதம் இருக்க க விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம்.
இந்த அருகில் இருக்கும் முருகர் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு மூணு முறை கந்தசஷ்டி கவசத்தை நீங்கள் வந்து பாராயணம் செய்யணும். நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து மாலையில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைச்சு வழிபட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். முடிஞ்சவங்க தைப்பூசம் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அதாவது தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு நீங்கள் அபிஷேகத்துக்கு பால், முக்கியமாக பால் வாங்கி கொடுங்க. அது இல்லாமல் அதை தவிர்த்து உங்களால் என்னென்னலாம் வாங்கி கொடுக்க முடியுமோ அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை வந்து கண்டிப்பாக நட நிறைவேறும். முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு. இந்த விரதத்தை நீங்கள் முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட இருக்கணும். அதுதான் இதில் முக்கியமான விஷயம். நீங்கள் முருகப்பெருமானை முழுசாக நம்பணும். அவரோட பாதத்தில் நீங்கள் சரணாகதி அடையணும். இப்படி செஞ்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பாரு. திருப்புகழ் என்ன உங்ககிட்ட என்ன புக் இருக்கோ அதை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு நேரமும் வீட்டில் விளக்கேற்றி வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.